So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Rayan pure silk saree collections தான். ஸோ இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல்ஸுங்க. பியூர் சில்க்லேயே வந்து ராயன் பியூர் சில்க் வந்திருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1290 ரூபாய் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி கலெக்ஷன் பார்ப்போம்.
சேலையை கட்ட மாட்டாங்க. பாவாடை சட்டை தச்சு கொடுத்துட்டானே அவன்.
அக்கா ஒவ்வொன்றா காட்டுங்க.
காட்டுறேன். இந்த கலர்
ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பாக்ஸ் பேட்டர்ன் வந்துடுது. அந்த தங்க கம்பி மாதிரி கோல்டன் ஜரியில் பாக்ஸ் பேட்டர்ன் வருது. அது போக டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பட்டு மாதிரி நல்லா முந்தான கிராண்டாக கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸும் நல்லா முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி கிராண்டாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ட்ரிபிள் பார்டர் கான்செப்டில் நல்லா கிராண்டாக வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு ஜரி பார்டரும் நடுவில் வந்து அந்த பிச்சுவாய் டிசைனோட பார்டரும் வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகான சாரீ வெரைட்டி இது. So Rayan pure silk collections நம்ம நாச்சியார்ஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பட்டு மாதிரியான ஒரு லுக்கும் இருக்குது, ட்ரெண்டியான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் லுக்கும் இருக்குது.
ராயன் சில்க்னே சொல்லிருங்க.
So Rayan silk saree varieties தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். அடுத்த சாரீ அவைலபிலிட்டிஸ் இப்போ பார்க்கலாம். முந்தானையும் ப்ளவுஸும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ப்ளூ பேக்ரவுண்டில் வித் ஃப்ளாரல் டிசைனில் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது.
ஏ அடியே மெதுவா சீக்கிரம் எடுத்துரு.
ட்ரிபிள் பார்டர் கான்செப்டில் 3 பார்டர் வருது பாருங்கள்.
நம்மளை விட்டு விட்டுருவாரு. உள்ள ஒட்டி விட்டுருக்கா ஏக்கா, உள்ள ஒட்டி
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
கட் பண்ணிடுவோம்.
ஸோ அடுத்து வந்து மைல்டு ஷேடு பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேடில் வந்து பிங்க்கில் வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு. பார்டர் வந்து 3 பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு ஜரி பார்டரும் நடுவில் அந்த பிச்சுவாய் பார்டரும் வந்துடுது. ஸோ இந்த பேட்டர்னில் உங்களுக்கு எல்லாமே உருவம் வருதுங்க. ஸோ உருவம் வேணாம் அப்படின்னா நீங்கள் அடுத்த பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த பேட்டர்னில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பசுவோட உருவம் கொடுத்துருக்காங்க. சாரீ மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. பாட்டம் கீழே மட்டும்தான் உங்களுக்கு அந்த பசுவோட உருவம் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனாக நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. பார்டர் தாங்க அல்டிமேட்டு. 3 லேயர் பார்டர் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ கலெக்ஷனில். ஸோ இந்த சாரீஸோட வெரைட்டிஸ் ஆஃப் ரேஞ்ச் பார்க்கலாம். ரேட் எவ்வளோனா 1290 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நல்லா இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது பாருங்கள், லைட் ஷேட் ஆஃப் ஒரு லாவெண்டர் பேக்ரவுண்டில் வித் க்ரீனில் வந்து முந்தான ப்ளவுஸ் வருது. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. 3 லேயர் பார்டரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்த saree mild shade of creamy white பேக்ரவுண்டில் வித் பிங்க் காம்பினேஷனில் முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ பார்டர் தாங்க அல்டிமேட்டு. 3 லேயர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 பார்டர் வருது உங்களுக்கு. 2 ஜரி பார்டரும் நடுவில் வந்து உங்களுக்கு பிச்சுவாய் பார்டரும் கொடுத்துருக்காங்க. நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. எல்லாமே New arrivals of Naachiyars. So இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா வாங்க விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய நம்ம நாச்சியார்ஸில் நீங்கள் கலெக்ஷன்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். இல்லைங்க நான் வந்து தூரத்துலேருந்து வரேன் அப்படின்னா நீங்கள் அப்படி காட்டுங்க, நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன், என்னால் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துலாம் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலியமாக நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியார்ஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், என்கொயரி பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இதே சாரீ அவைலபிளாக இருக்கான்னு ஆன்லைன் என்கொயரி பண்ணுறவங்க உங்களுக்கு செக் பண்ணி உங்களுக்கு மெசேஜ் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வருங்க. ஸோ உங்களுக்கு அந்த செக்ஷனில் போய் இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு அந்த சாரியை வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. இதான் ப்ராசஸ். இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்கள். Triple layer border கொடுத்துருக்காங்க. பார்டர் தான் அல்டிமேட்டு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ப்ளூ காம்பினேஷன். இது ப்ளூவில் வந்து ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். 3 லேயர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். So last and final saree. இதில் கூட எல்லா கலர்ஸும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுங்க. மயில் கழுத்து கலரில் இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். 3 பார்டர் லேயரோட ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது அரைவல்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.